ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் நடிகர் கம்ருதீன் அவரை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஆக்சுவலாக அதை Private பண்ணியிருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் வந்து வேண்டாம் மகாநதி சீரியலுக்கு அவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நேற்றுக்கு போட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி அதை Private பண்ணிட்டேன். என்ன காரணம் அதை Private பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க, கேட்பீங்க. அதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த வீடியோ. ஆக்சுவலி அந்த எட்டி உதச்ச அந்த ஒரு தருணம் வந்து ரொம்ப பேடாக ஃபீல் பண்ணேன். கம்ருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேர் மேலேயும் அவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு கோபமும் வந்துச்சு. இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா, மனுஷனை மனுஷனே எட்டி உதைக்கிற அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நானுமே வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போது கம்ருதீன் பார்வதி ரைட்டு அப்படின்னு நான் பேச விரும்பலை. அவங்க பண்ணது தப்பு, அது 100% ஒத்துக்கிறேன். அதே மாதிரி சாண்ட்ராவும் அவங்கள ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசிட்டு தான் இருந்தாங்க. என்ன தான் ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசினாலும் அந்த மாதிரி பண்ணுறது 100% தப்பு. அதுவும் இங்கே பாரு வந்து கண்ணை காமிச்சு தள்ளிவிடு அப்படின்னு சொல்லி தள்ளிவிட்டு அந்த பார்வதியோட மோட்டிவை நீ வந்து நிறைவேற்றி வச்சிருக்க, உன்னோட வாழ்க்கையை அழிச்சிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஆரம்பத்துலேருந்தே கமருதீன் மேலே ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்போடு அவர் உள்ளே போனப்போ இருந்துச்சு. அது வந்து அந்த பொண்ணு கூட சேர்ந்து அவர் சுத்தமாக அவர் லைஃபே காலி பண்ணிக்கிட்டாரு. வினோத் வரும்போது கூட சொல்லுவார், கேட்டிருப்பீங்க, அவள் தான் உன்னை அழிச்சாலே அப்படின்ற மாதிரி. சரி, என்ன நீங்கள் ஏன் அதை Private பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா, அதுக்கான ஒரு விளக்கம். பிக் பாஸ் ஆக்சுவலாக இன்றைக்கி பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதன்முறையாக இன்றைக்கி மார்னிங் 11 AM and 11 PM வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணுறோம் இந்த எபிசோடை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இப்போது சேனல் கையில் தான் எல்லாமே இருக்குது. பேட்வேர்ட்ஸ் பேசும்போது சேனல் வந்து கண்டிச்சிருக்கலாம், பிக் பாஸ் குரல் கொடுத்து கண்டிச்சிருக்கலாம், எதுவுமே செய்யலை. தள்ளி விட்டப்ப பிக் பாஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரூம் கூப்பிட்டு போய் பேசியிருக்கலாம், எதுவுமே செய்யலை. அந்த டைமும் அவங்க ரெண்டு பேரையும் அந்த கேம்லேருந்து எவிக்ட் பண்ணியிருக்கலாம், அதாவது அந்த டாஸ்க்லேருந்து, அதையுமே செய்யலை. நார்மலாக அந்த டாஸ்க்கை வந்து போக விட்டாங்க. நைட்லேருந்து காலையில் வரைக்கும் திவ்யாவோட ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருந்துச்சு. பிக் பாஸ் எதுவுமே பேசாமையே இருந்தார். 90 டேஸில் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனவங்க ஏன் ப்ரீவியஸாக வந்து இது எதையுமே கவனிக்காமல் விட்டாங்க? பார்வதி கண்ணு அடிபட்டது, அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஆதிரியை கீழே தள்ளி விட்டு பண்ணது, இதெல்லாமுமே தப்பு தானே. அந்த இடத்துலையே சிவியரான ஒரு வார்னிங் கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு போயிருக்காது இல்லையா? இந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் என்ன, அப்போல்லாம் விட்டுட்டாங்களே இப்பயும் விட்டுருவாங்க அப்படின்னு தானே நினச்சாங்க. ஆமாம், அப்போ வந்து இது பண்ண இப்போ என்னம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சத்தியமாக நானும் அதெல்லாம் யோசிக்கல. அந்த டைம் பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு, ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு பேசினேன். ஆக்சுவலாக இன்னொன்று என்னென்னா, ரெட் கார்டு கொடுக்கறது எல்லாமே ஓகே தான். இப்பயும் நான் அதுக்கு அகெயின்ஸ்டாக இல்லை. இது எல்லாமே சேனலோட பக்கா பிளானிங் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ரீசெண்டாக மதன் கௌரி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த பக்கம் சன் டிவியில் வந்து ரஜினியோட மூவி வந்து ஆடியோ லான்ச், அந்த பக்கம் விஜயோட மூவி ஆடியோ லான்ச். ஜீ தமிழில் விஜய் ஹைலைட்டடாக தெரியணும் இல்லையா? எங்கேருந்து யாரை ட்ரிகர் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்றத யோசித்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரிகர் பண்ணி விட்டு இந்த பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ண விஷயந்தான் டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு அவரோட வீடியோ பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க 11 AM 11 PM வந்து ரீடெலிகாஸ்ட் அப்படின்னு இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேரோட லைஃபே அழிஞ்சிருக்கு. அதை எல்லாமே கட் பண்ணியிருக்கலாம். நிறைய விஷயங்களை டெலிகாஸ்ட் பண்ணாமையே விட்டுருக்கலாம். அதாவது பார்வதி கமருதீன் உள்ளே நடந்துக்கிட்ட விஷயங்கள்லாம் டெலிகாஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கலாம். அதே மாதிரி நாய் குறைச்சிக்கிற அளவுக்கு விட்டுருக்காங்க. அதை வார்னிங்காக அப்பயே வந்து அவங்கள கண்டிச்சிருக்கலாம் சிவியராக. 90 டேஸ் அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டு இப்போ இந்த ஆக்ஷன் எடுத்து, அதுவும் இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது ரீடெலிகாஸ்ட்டும் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக டிஆர்பி முக்கியமான ஒரு இதுவாக அங்கே நிற்கிது அப்படின்றது நல்லாவே புரியுது. உள்ளே இருக்கவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. ஓகே, டிஆர்பி மெயின், அதுக்கு தான் விஜய் டிவி இப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக நம்ம சீரியலை விட்டே எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய ஒரு தப்பு அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து Private பண்ணேன். வேறு ஒன்றும் கிடையாது. உண்மையாக வினோத் சொன்ன மாதிரி பாருவோட பேச்சை கேட்காம இருந்திருந்தா கமருதீன் நல்லா இருந்திருப்பாரோ அப்படின்னு தோணுது.